அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மேஷராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான தாக்கத்தையும் என்ன மாதிரியான மாற்றங்களையும் உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போது, என்னென்ன மாதிரியான நன்மை தீமைகளை கொடுக்க போது, இந்த மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். சனி பகவான் 30 ஆண்டுக்கு ஒரு முறைதான் ஒரு சுற்று முடிப்பார். அதாவது 12ஆம் இடமான அயன சயன போகஸ்தானம் விரயமோட்ச ஸ்தானத்துக்கு கால புருஷ தத்துவத்தின்படி 12ஆம் இடத்துக்கு சனி பகவான் வரக்கூடிய மார்ச் 29ஆம் தேதி அன்னைக்கு பெயர்ச்சியாரார். இந்த ஆண்டின் துவக்கத்துல ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு என்னன்னா, ஏற்கனவே இந்த மீன ராசியில ராகு பகவான் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். மே 19ஆம் தேதி அன்னைக்கு ராகு கேது பெயர்ச்சி நிகழ இருக்கு. அப்போ மே 19 வரைக்கும் ராகுவும் இங்க இருப்பார். மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு இந்த சனியும் ராகுவோட இணைந்து இரண்டு பாவ கிரகங்கள் மீன ராசியில, அதாவது காலபுருஷனுக்கு 12ஆம் பாவகத்துல சஞ்சாரம் செய்ய இருக்காங்க. மீன ராசி குருவுடைய ராசியில இரண்டு பாவ கிரக இணைவு மிகப்பெரிய தாக்கத்தை வர மார்ச் 29ல இருந்து மே 18ஆம் தேதி வரைக்கும் இருக்க காலகட்டத்துல உலக மக்களுக்கு ஏற்படுத்த இருக்கு. அயன சயன போகஸ்தானத்துல 12ஆம் பாவகத்துல பாவகிரக இணைவுங்கிறது உலகத்தாருக்கு ஒரு அமைதியற்ற சூழலை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். இந்த 12ஆம் பாவக காரகத்துவம்ங்கிறது நல்லா சாப்பிடுறது, நல்லா தூங்குறது, பிடிச்ச விஷயங்களை பிடிச்ச மாதிரி செய்யறது, மன அமைதி, பட்டற்ற நிலை, இதையெல்லாம் குறிக்கக்கூடிய பாவகம் இந்த 12ஆம் பாவகம். இங்க இந்த பாவகிரக இணைவு இருக்கும்போது இப்ப சொன்ன இந்த 12ஆம் பாவக காரகத்துவத்துல சில மாற்றங்களை, குழப்பங்களை ஏற்படுத்துறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அதுலயும் மார்ச் 29ஆம் தேதியிலிருந்து மே 18ஆம் தேதி வரைக்கும் உலகளாவிய அளவுல ஒரு சில மாற்றங்கள், ஒரு சில பாதிப்புகளை எல்லாம் ஏற்படுத்துறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் உண்டு. சாஸ்திரப்படி இது ஒரு முக்கியமான விஷயமா கருதப்படுது. வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள், குழந்தையிலிருந்து வயது முதிர்ந்தவர்கள் வரைக்கும் சொல்லக்கூடிய பலன்கள் நிச்சயம் பொருந்தும். அதே மாதிரி இந்த பலன்களை நீங்க நட்சத்திரப்படி எடுத்துக்கலாம், ராசிப்படி எடுத்துக்கலாம், லக்னப்படி எடுக்கக்கூடாது. ஏன்னா கோச்சாரத்தை ராசிப்படி எடுக்கணும், சுயஜாதகத்தை அதாவது ஜனனகால ஜாதகத்தை தான் லக்னப்படி பார்க்கணும். ஸோ இது கோச்சாரம்ங்கிறதுனால இதை நீங்க ராசிப்படி தான் எடுத்துக்கணும். நம்ம வீடியோவை நீங்க புதுசா பாக்குறவங்களா இருந்தா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிபிகேஷன் பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மேஷராசியை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி 1 2 3 4ஆம் பாதங்கள், பரணி 1 2 3 4ஆம் பாதங்கள், கிருத்திகை 1ஆம் பாதத்தை உள்ளடக்கியது மேஷராசி. மேஷராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மேஷராசி என்பர்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல லாபஸ்தானத்துல இருந்தார். இப்ப லாபஸ்தானத்துல இருந்து விரயமோட்ச ஸ்தானமான 12ஆம் பாவகத்துக்கு பெயர்ச்சியாக போறார். ஏழரை சனி மேஷராசிக்கு கிட்டத்தட்ட இப்போ ஸ்டார்ட் ஆக போகுது. சனி நம்ம ராசிக்கு முன்னாடியும் நம்ம ராசியிலையும் நம்ம ராசிக்கு பின்னாடியும் இருக்கிறத ஏழரை சனின்னு சொல்லுவோம். அந்த வகையில மேஷராசி என்பர்களுக்கு 12ஆம் பாவகமான விரயஸ்தானத்துல சனி இருக்கக்கூடிய அமைப்பு ஏழரை சனியில் முதல் துவக்க காலகட்டம் விரய சனி ஆரம்பமாகுது. நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு ஏழரை சனி ஆரம்பமாகுதுங்கிறதுக்காக ஒரு பதற்றம், கவலை, பயம் இந்த மாதிரி நிறைய மனக்கவலைகள் இருந்துட்டு தான் இருக்கு. ஒரு சிலர் ஏழரை சனியுடைய முதல் சுற்றுல இருப்பாங்க. 30 வயதுக்குட்பட்டவர்களுக்கு முதல் சுற்று வரும். ஒரு சிலர் இரண்டாம் சுற்றுல இருப்பாங்க. ஒரு சில வயது முதிர்ந்தவர்கள் மூன்றாம் சுற்றுல கூட இருக்கலாம். அதுலயும் இன்னும் ஒரு சிலர் நான்காவது சுற்றுல கூட இருக்கலாம், வயதானவர்கள். இந்த ஏழரை சனியை மூன்று சுற்றா பிரிச்சு சொல்லுவாங்க. மங்கு சனி, பொங்கு சனி, மரண சனின்னு. நிஜமாவே முதல் சுற்று ஏழரை சனியை சந்திக்க போறவங்களுக்கு கொஞ்சம் டஃபா தான் இருக்கும். டீனேஜ்ல இருக்கவங்க, 30 வயதுக்குட்பட்டவர்களுக்கு முதல் சுற்று வரும்போது நிறைய தொந்தரவுகள்ங்கிறது இருக்கத்தான் செய்யும். இரண்டாம் சுற்றுல உள்ளவங்க, அதாவது 30 வயதுக்கு மேற்பட்டவர்கள், இரண்டாம் சுற்று ஏழரை சனியை சந்திக்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் டஃப் இருக்கும். கூடவே வளர்ச்சியும் உங்களுக்கு நிச்சயமா இருக்கும். வளர்ச்சிக்கான ஒரு சனியா இந்த ஏழரை சனி நிச்சயம் இருக்கும். இரண்டாவது சுற்று ஏழரை சனியை சந்திக்கக்கூடியவங்களுக்கு நல்ல மாற்றமும் வளர்ச்சியும் இந்த சனி பெயர்ச்சி நிச்சயமா கொடுக்கும். அதே மாதிரி மூன்றாம் சுற்று ஏழரை சனியை சந்திக்கிறவங்களுக்கு உடல் ஆரோக்கிய பாதிப்புகள் கொஞ்சம் இருக்கும். கூடவே மன ஆரோக்கியத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் சேர்த்து பேலன்ஸ்டா கொண்டு போக வேண்டிய, பராமரிக்க வேண்டிய ஒரு டைம்னே சொல்லலாம் இந்த காலகட்டத்தை. இப்படி மூன்று சுற்றா பிரிச்சு இந்த ஏழரை சனியை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஏழரை சனினாலே பொதுவா எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கும். ஆனா அப்படி பயப்பட வேண்டாம். ஏன்னா நிச்சயமா ஏழரை சனி நிறைய அனுபவங்களையும் பாடங்களையும் நமக்கு கொடுக்கும். 30 வருஷத்துக்கு ஒரு முறை ஏழரை சனி வரும். அந்த ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகிற டைம் பீரியட்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழரை ஆண்டு காலகட்டத்துக்கு நமக்கு ஏழரை சனி நடக்கும். அந்த அடுத்த 30 வருஷத்தை நம்ம எப்படி வாழணும், எப்படி கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு அனுபவத்தை இந்த ஏழரை ஆண்டுகள்ல நம்ம கத்துக்கலாம். வாழ்க்கையுடைய புரிதலை நிறைய கொடுக்கும். ஏழரை சனி வராம யாராலையும் வாழ்க்கை தத்துவங்களை புரிஞ்சுக்க முடியாது. அதனால ஏழரை சனி நம்ம லைஃப்ல வர்றது ஒரு குடுப்பனே வச்சுப்போமே, அதான் உண்மை. ஒரு கலக்கம் குழப்பம் ஏற்பட்டாதான் விடிவு காலம் பிறக்கும் இல்லையா? அதுக்காக ஏழரை சனியே கலக்கம் குழப்பம் அப்படின்னு எடுத்துக்க வேண்டாம். அது ஒரு மாதிரி ஒரு வித்தியாசமான புரிதலையும் நிறைய அனுபவங்களையும் கற்றுக் கொடுக்கும். அதனால ஏழரை சனியை பார்த்து யாரும் பயப்பட வேண்டாம். பேசிக்கா சனி பகவானுக்கு ஒரு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு. உண்மைக்கு புறம்பான எந்த விஷயங்களையும் அலோ பண்ண மாட்டார். உண்மை, நீதி, நேர்மை, நியாயம் இந்த மாதிரி அறத்தின் வழியில டிராவல் பண்றவங்களுக்கு, அதே மாதிரி தனக்குன்னு வாழாம அடுத்தவங்களுக்காக வாழறது, தான தர்மங்கள் நிறைய பண்றது, ஏழை எளியவங்க, உணவுக்கு கஷ்டப்படுறவங்க, பணத்துக்கு கஷ்டப்படுறவங்க, அதே மாதிரி வயது மூத்தவர்கள், ஊனமுற்றவர்கள், இவங்களுக்கெல்லாம் நம்மளால முடிஞ்ச உதவியை செய்யறது, இது சார்ந்த மனநிலையை நம்ம அதிகப்படுத்திக்கிட்டோம்னாலே இந்த ஏழரை சனி நிச்சயமா நமக்கு பெரிய அளவுல எந்த பாதிப்புகளையும் கொடுக்காது. ஏழரை சனியில ஒரு பற்றில்லாத தன்மையோட எதுவும் தனக்குன்னு நினைக்காம பிறருக்குன்னு நினைச்சு வாழணும். அந்த மனநிலை மட்டும் நமக்கு வந்துடுச்சுனாலே ஏழரை சனி நிச்சயமா பெரிய அளவுல நமக்கு பாதிப்புகளை கொடுக்காது. பேசிக்கா சொல்லணும்னா எல்லா விஷயங்கள்லையும் ஒரு அடக்கம், நிதானம் வேணும், பொறுமை வேணும். ஒரு விஷயத்தை நம்ம முடிவு பண்றதுக்கு முன்னாடி, சூஸ் பண்றதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு இருமுறை நல்லா செக் பண்ணிட்டு சூஸ் பண்ணணும். சனி பகவான் மந்தக்காரகன். எந்த விஷயத்தையுமே கொஞ்சம் பொறுமையா தான் கொடுப்பார், பொறுமையா தான் நமக்கு புரிய வைப்பார். அதே மாதிரி நம்ம எடுக்கிற முடிவும் கொஞ்சம் ஸ்லோவா இருக்கணும், பொறுமையா இருக்கணும். எந்த விஷயத்துலையுமே டக்கு டக்குன்னு அவசரப்பட்டு முடிவெடுக்க கூடாது, அவசரப்பட்டு எக்ஸிக்யூட் பண்ணக்கூடாது. இதையெல்லாம் இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் பார்த்துக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயங்கள். ஸோ இந்த குவாலிட்டிஸோட இந்த ஏழரை சனியில நம்ம டிராவல் பண்ணோம்னா நிச்சயமா நமக்கு பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது. இந்த ஏழரை சனியில ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் விரய சனி காலகட்டம்னு சொல்லுவோம். இந்த விரய சனி நமக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும், அதிகமா வீக் பண்ணுமா இல்ல நல்ல மாற்றத்தை கொடுக்குமான்னு பார்த்தோம்னா, சனி பகவான் விரயஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் காலகட்டத்துல கண்ட்ரோலே இல்லாம விரய செலவுகள் ஏற்படும். அதுதான் இருக்கிறதுலே ஒரு பெரிய மைனஸ்னே சொல்லணும். பணம் வரும், ஆனா வரும் இடம் தெரியாம ஏதாவது ஒரு வழியில கரைஞ்சுக்கிட்டே இருக்கும். உங்க பணத்தை உங்களால கையில தக்க வச்சுக்க முடியாது, சேர்த்து வச்சுக்க முடியாது, உங்களால பெருசா சேமிக்க முடியாது. எதுலையுமே பொருளாதாரம் அதிகமா செலவை நோக்கி பயணம் செய்யும். அதுதான் விரய சனின்னு சொல்லுவோம். இந்த ஏழரை சனியில விரய சனி பொருளாதார ரீதியா ஒரு டவுன்ஃபாலை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். நிறைய பேரை கடன் வாங்க வைக்கும். அப்படி இல்லைன்னா ஆல்ரெடி வாங்கின கடனை பயத்தை கொடுத்து உங்களை கட்ட வைக்கும். நிறைய பேருக்கு ஹெல்த் வைஸ் கொஞ்சம் மாற்றங்களை பண்ணி ஹெல்த்தை சரி பண்றதுக்கு முயற்சி பண்ணும். உடல் ஆரோக்கியத்துல கடந்த 30 வருஷத்துல ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டிருந்தா அதை சரி பண்றதுக்கு உங்க மனசுல ஒரு மாதிரி பயத்தை ஏற்படுத்தி விட்டு ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாவது கிரியேட் பண்ணி அந்த ஹெல்த் ரீதியா இருக்க பாதிப்புகளை சரி செய்யும். அதனால பயம் பதற்றத்தோட மருத்துவ செலவுகளை செஞ்சு அதுக்கு ஒரு நிவர்த்தியை கொண்டு வந்து சேர்க்கும். உடல் ஆரோக்கிய ரீதியா இந்த டைம் பீரியட்ல பாதிப்பு இருந்தா பெரிய அளவுல பயப்பட வேண்டாம், அது சரி பண்றதுக்கான காலகட்டம் தான் இது. இந்த ஏழரை சனியில விரய சனி காலகட்டத்துல ஒரு இடத்துல நிம்மதியா இருக்க முடியாது, கொஞ்சம் அதிகமா அலையிற மாதிரியே ஃபீல் ஆயிட்டு இருக்கும். ஒரு இடத்துல இருந்து அடுத்த இடத்துக்கு டிராவல் பண்ற மாதிரி சுச்சுவேஷன்ஸ் அதிகம் இருக்கலாம். ஒரு சிலருக்கு ஊர் மாற்றம், இடமாற்றம், உத்தியோக மாற்றம் இது சார்ந்த வகையில ஒரு சில மாற்றங்கள் ஏற்படும். பழைய விஷயங்களை விட்டுட்டு புதிய விஷயங்கள்ல போய் அடாப்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால இந்த ஏழரை சனியில விரய சனி காலகட்டத்துல பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கணும். கையில எதுவும் பணமா வச்சுக்காதீங்க. ஏதாவது பணம் கையில இருக்கு அப்படின்னா அதை நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டா பண்ணி வச்சிடுறது நல்லது. குறிப்பா இந்த டைம்ல நீங்க வீடு கட்டலாம், ஏதாவது புதுசா இடம் வாங்கி போடலாம், அப்படி இல்லைன்னா வேற ஏதாவது அணிகலன்கள், தங்கம் அந்த மாதிரி அணிகலன்கள் வாங்கி சேர்க்கலாம். இப்படி ஏதாவது ஒரு நல்ல விஷயத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிடுறது நல்லது. வரக்கூடிய விரயத்தை சுப விரயங்களா மாத்திக்கணும். அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளணும். கையில பணம் இருந்ததுனாலே அது வீண் விரயமா கரைஞ்சு போறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால பொருளாதாரத்தை நல்ல விஷயங்களா இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது நல்லது. அடுத்து இந்த ஏழரை சனியில விரய சனி காலகட்டத்துல கடன் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா இந்த நேரத்துல நிறைய பேர் கடன்ல போய் மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரு சில பேருக்கு கடன் பாரத்தை கொடுக்கும். கடன் அதிகமா இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். இந்த கடனை எப்படி கட்டி முடிக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பயத்தை கொடுக்கும். இந்த கடனை கட்டி முடிக்கிறதுக்காக அதிகம் உழைக்கிற மாதிரி கட்டாயம் உண்டாகும். ஒரு சிலருக்கு கடன் சுமையால ஒரு சில பாதிப்புகளோ இல்லைன்னா கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகளை ஏற்படுத்திவிடும். முடிஞ்ச வரைக்கும் ஆல்ரெடி கடன் இருக்குன்னா அந்த கடனை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. மேலும் மேலும் கடன் வாங்குறத கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. ஆனா இந்த ஏழரை சனி காலகட்டத்துல, குறிப்பா விரய சனி காலகட்டத்துல கடன் வாங்குறத தவிர்த்துக்கிறது நல்லது. ஆனா அதை தவிர்க்கிறது உண்மையாவே ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும். ஏதோ ஒரு வகையில நம்மள சின்னதாவது கடன் வாங்க வச்சிரும். அதுதான் விரய சனி. ஏன்னா இந்த சனியுடைய சப்தம பார்வை 6ஆம் இடத்துக்கு கிடைக்குது, ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். அதனால அடுத்த 2.5 வருட காலகட்டத்துல ஏதோ ஒரு வகையில நம்மள சின்னதா கடன் வாங்க வச்சு அந்த கடனை கட்ட வைக்கும். முடிஞ்ச வரைக்கும் அதை அவாய்ட் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஆனா அது கொஞ்சம் கடினமான விஷயமா தான் இருக்கும், சவாலான விஷயமா தான் இருக்கும். அதே மாதிரி இந்த டைம் பீரியட்ல கையில பொருளாதாரம் இருக்குன்னா அதை யாருக்கும் கடன் உதவி பண்ணிட வேண்டாம். யாராவது கஷ்டம்னு வந்து கேட்டாங்கன்னா கூட முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் பார்த்து கடன் கொடுக்க பாருங்க. கடன் உதவி யாருக்காவது கொடுத்தீங்கன்னா அது திரும்ப வர்றது ரொம்ப லேட் ஆகும். அது உங்களுக்கு ஒரு மாதிரி குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கையில பணம் இருக்குன்னா நல்ல விஷயங்களுக்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைங்க. அதே மாதிரி கையில பணம் இருக்குன்னு வெளிப்படையா யாருக்கிட்டையும் சொல்லிடாதீங்க. அதுவும் நிச்சயமா உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுத்து விட்டுரும். அதனால பொருளாதார விஷயத்துல கொஞ்சம் கண்ணும் கருத்துமா நல்ல கவனம் செலுத்தி நல்ல விஷயங்களை மட்டும் செயல்படுத்துறதுக்கு ட்ரை பண்ணுங்க. தேவையில்லாத செலவுகளை முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. அடுத்து சனி பகவான் தன்னுடைய மூன்றாம் பார்வையா இரண்டாம் இடத்தை தன குடும்ப வாக்குஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ இந்த குடும்பஸ்தானத்துக்கு சனி பார்வை கிடைக்கும் காரணத்தினால குடும்பம் சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கிறது நல்லது. குடும்பத்துல ஒரு மாதிரி குழப்பம், கலக்கம், அமைதியற்ற சூழல், ஏதோ மாதிரியான வருத்தம் அப்படியே ஃபேமிலிய ஒரு மாதிரி கொண்டு போகும். ஏன்னா சனி பார்வை இரண்டாம் இடத்துக்கு பதியும் போது ஒரு போராட்டமான சூழ்நிலைகளை ஏற்படுத்தி விடும். அதே மாதிரி பெரிய அளவுல குழப்பங்களை கொடுக்காது. ஏன்னா சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை தான் இரண்டாம் இடத்துக்கு கிடைக்குது. பொதுவா மூன்றாம் பார்வை, சனியுடைய மூன்றாம் பார்வைக்கு பவர் இருக்கு. அது பெரிய அளவுல இம்பாக்ட் கொடுக்காது, சிறிய அளவுல ஒரு குழப்பங்களை மட்டும்தான் ஏற்படுத்தும். அதே மாதிரி இரண்டாம் இடத்துல சனி பார்வை இருக்கிறதுனால கொஞ்சம் குடும்ப விஷயத்துல எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கிறது நல்லது. குடும்பத்துல தேவைகள் அதிகரிக்கும், புதிய தேவைகள் உருவாகும். குறிப்பா பொருளாதாரம் சார்ந்த தேவைகள் குடும்பத்துல அதிகரிக்கும். நிறைய பேருக்கு வீடு மாற்றம் இல்லைன்னா வீடு சம்பந்தமான விஷயங்கள்ல விரய செலவுகள், வீட்டை பராமரிப்பு செலவு பண்றது, இது சார்ந்த விஷயங்கள்ல விரயங்களை ஏற்படுத்தும். அதே மாதிரி இரண்டாம் இடத்துக்கு சனி பார்வை கிடைக்கும் போது குடும்பத்துல பொருளாதார இன்மைங்கிற ஒரு பிரச்சனை உண்டாகலாம். ஃபேமிலியில ஒரு மாதிரி வறுமையா இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். அது எல்லாருக்கும் இருக்காது, ஒரு சிலருக்கு மட்டும்தான். உங்க சுயஜாதகத்துல தசாபுத்தி ரொம்ப மோசமா இருக்கவங்களுக்கு இம்பாக்ட் கொஞ்சம் அதிகமாவே இருக்கும். அதனால ஃபேமிலியுடைய தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. ஆனா அது பெருசா திருப்தியை கொடுக்கலங்கிற மாதிரி ஒரு மனநிலையை கொடுக்கலாம். அடுத்து குடும்பத்துல அதிகமா வாக்குவாதம் வர மாதிரி இருக்கும். குடும்பத்துல நீங்க சொல்றத குடும்ப உறுப்பினர்கள் ஒத்துக்க மாட்டாங்க, ஃபேமிலி மெம்பர்ஸ் சொல்றத நீங்க ஒத்துக்க மாட்டீங்க. இப்படி குடும்பத்துல ஒரு கருத்து போராட்டம், கருத்து வேறுபாடுகள் இருந்துகிட்டே இருக்கும். ஃபேமிலியை ஹேண்டில் பண்றதும், ஃபேமிலியை ஸ்மூத்தா கொண்டு போறதும், ஃபேமிலியை பேலன்ஸ்டா கொண்டு போறதுமே ஒரு பெரிய சவாலா தான் இருக்கும் இந்த காலகட்டத்தில். முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்தில் ஃபேமிலியில வாக்குவாதங்களை குறைச்சிக்கிட்டு கொஞ்சம் அனுசரிச்சு செயல்படுறது நல்லது. மேக்சிமம் அதிகம் போராடாம ஒரு விஷயத்துல வாக்குவாதம் பண்ணாம விட்டு கொடுத்து போறது நல்லது. குடும்ப உறுப்பினர்களுடைய சிந்தனைக்கு ஏத்த மாதிரி நீங்க ஒத்து போறது நல்லது. இல்லைன்னா ஃபேமிலி மெம்பர்ஸ் உங்க சிந்தனைக்கு ஒத்து போயிடணும். அப்படி இல்லாத பட்சத்துல ஒரு மாதிரி கருத்து வேறுபாடுகள், கருத்து போராட்டங்கள் ஏற்படலாம். அதே மாதிரி தேவையில்லாத வாக்குவாதங்களை இந்த காலகட்டத்துல அவாய்ட் பண்ணிட்டு மௌனத்தினால காரியங்களை சாதிக்கிறது சிறப்பு. ஏன்னா இந்த வாக்குஸ்தானத்தை சனி பார்க்கறதுனால சில நேரங்களில் நம்ம என்ன பேசுறோம்னு தெரியாம ஃபேமிலியில அதிகமா வார்த்தைகளை விட்டுருவோம். அதனால வார்த்தைகளில் நிதானத்தை காட்டணும். மௌனத்தினால காரியங்களை சாதிக்கிறது இந்த நேரத்துல உங்களுக்கு நல்லது. முடிஞ்ச வரைக்கும் அமைதியா செயல்பட்டு காரியங்களை சாதிச்சுக்கோங்க. நம்ம என்ன யோசிக்கிறோங்கிறது எதிர்க்க இருக்கவங்களுக்கு தெரியக்கூடாது. அந்த அளவுக்கு சைலண்டா இருந்து காரியத்தை மூவ் பண்ணுங்க. அவசரப்பட்டு தேவையில்லாத வார்த்தைகளை வெளியிடாம புத்தி சாதுரியத்தை பயன்படுத்தி ஃபேமிலி சார்ந்த விஷயங்கள்ல நம்ம சிறப்பா கொண்டு போறது நல்லது. அடுத்து சனி பகவானுடைய 10ஆம் பார்வை உங்க பாக்கிய தந்தை ஸ்தானமான 9ஆம் பாவகத்துக்கு கிடைக்குது. இந்த 9ஆம் இடத்துக்கு சனி பார்வை பதியும் போது தந்தை சார்ந்த வகையில ஒரு மாதிரி குழப்பங்கள் உண்டாகலாம். தந்தையால ஏதோ ஒரு வகையில மன வருத்தங்கள் வந்துட்டு போறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி தந்தை சார்ந்த அனைத்து விஷயங்களிலும் கவனம், நிதானம் நிச்சயம் தேவை. தந்தையோட ஒரு மாதிரி கருத்து வேறுபாடுகள் அதிகம் ஏற்படலாம். அது சார்ந்த விஷயங்கள்லையும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். ஓரலா தந்தையுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், அவங்க சார்ந்த எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கிறது நல்லது. இந்த பாக்கியஸ்தானத்தை சனி பார்க்கறதுனால குடும்பத்துல இருக்க அந்த தங்க அணிகலன்கள் குறையற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும் ஒரு சிலருக்கு. ஒரு சிலருக்கு அந்த தங்க நகைகள் அடகுக்கு போற மாதிரி சூழல் உண்டாகலாம். ஏதாவது ஒரு நல்ல மாற்றத்துக்காக உங்ககிட்ட இருக்கக்கூடிய அணிகலன்களை அடகு வச்சு வேற ஏதாவது புதிய மாற்றங்கள் பண்றதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. அதாவது இந்த விரய சனி ஏதாவது ஒரு விஷயத்த மைனஸ் பண்ணி ஏதாவது ஒரு விஷயத்த பிளஸ் பண்ணும். ஒரு பக்கம் வீக் ஆனாலுமே இன்னொரு பக்கம் நமக்கு பிளஸ் ஆகிக்கிட்டே தான் இருக்கும். நீங்க செய்யணும்னு நினைக்கிற மாற்றத்தை கரெக்டா பண்ணிட்டா உங்களுக்கு நல்லது. ஒரு சிலர் உங்க நகைகளை வச்சு ஏதாவது ஒரு விஷயம் புதுசா பண்றதுக்கு ட்ரை பண்ணுவீங்க. கடைசி நேரத்துல அந்த பிளான் மொத்தமும் சேஞ்ச் ஆகி நீங்க பிளான் பண்ணதே வேற மாதிரி ஒரு ரூட்ல போறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அதனால நீங்க யோசிக்கிற விஷயத்த கரெக்டா யோசிங்க.
கரெக்டா எக்ஸிக்யூட் பண்ணுங்க. அதுல எந்த ஒரு குழப்பமும் இல்லாம ஒரு விஷயத்தை யோசிக்கிறீங்கன்னா அதை கடைசி வரைக்கும் செஞ்சு முடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அதுதான் உங்களுக்கு பெட்டர் ரிசல்ட் கொடுக்கும். அதே மாதிரி பொருளாதாரம் கையில இருக்கு, பணம் கையில இருக்கு அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் அந்த விஷயத்தை செயல்படுத்துறதுக்கு ட்ரை பண்ணுங்க. கையில பொருளாதாரமா இருந்தா அது தேவையில்லாத விரைய செலவா போயிடும். அதுல நீங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. இந்த ஏழரை சனியில விரய சனி காலகட்டத்துல ஏதாவது ஒரு நல்ல கமிட்மெண்ட்ல மாட்டிக்கோங்க. உங்க லைஃபுக்கு ரொம்ப முக்கியமான ஏதாவது ஒரு நல்ல கமிட்மெண்ட்ல நீங்க கரெக்டா பிளான் பண்ணி அதுல போய் மாட்டிக்கோங்க. ஏதாவது ஒரு விஷயத்துல, அதாவது சுப விஷயம், சுபம் சார்ந்த வகையில ஏதாவது ஒரு நல்ல மாற்றம், குறிப்பா வீடு கட்டுறது, இல்லைன்னா இடம் வாங்குறது, ஃபேமிலி சம்பந்தமான விஷயங்கள்ல ஏதாவது ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, இப்படி சுபமான கமிட்மெண்ட்ல நீங்களா போய் ஆல்ரெடி மாட்டிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமா நல்ல பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி இந்த ஏழரை சனியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் விரயஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறதுனால நிறைய பேருக்கு வெளிநாடு யோகம், வெளிநாடு போறதுக்குண்டான அமைப்பு, இல்லைன்னா பொருளாதாரத்தை தேடி சொந்த ஊரை விட்டு வெளியூருக்கு போறது, வெளி மாநிலங்களுக்கு செல்வது, இது சார்ந்த வகையில மாற்றங்கள் எல்லாம் ஏற்படும். அதே மாதிரி சனி பகவான் ஜீவனாதிபதியா வருவார். அதாவது 10ஆம் பாவகாதிபதி அவர் விரயஸ்தானத்துல இருக்கிறதுனால தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல கெரியர் பேஸ்டு அவசரப்பட்டு எந்த விஷயமும் செய்யாம இருக்கிறது நல்லது. ஆல்ரெடி செஞ்சுட்டு இருக்க தொழில மாத்துறேன், ஏதாவது சேஞ்ச் பண்றேன் அப்படின்னு அவசரப்பட்டு எதுவும் பண்ணிட வேண்டாம். ஒரு விஷயம் கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு முன்னாடி, ஒரு விஷயம் கரெக்டா கிளியரா தெரியறதுக்கு முன்னாடி அந்த மாற்றங்களை செய்யாம இருக்கிறதுக்கு நல்லது. ஏன்னா கர்ம தொழில் ஸ்தானாதிபதி விரயஸ்தானத்துல இருக்கும்போது நிறைய பேர் அவசரப்பட்டு வேலையை ரிசைன் பண்றது, இல்லைன்னா வேலையில மாற்றம் பண்றேன்னு அங்கேயும் இல்லாம இங்கேயும் இல்லாம நடுவுல போய் மாட்டிப்பாங்க. இது சார்ந்த குழப்பங்கள் எல்லாம் இந்த 10ஆம் அதிபதி விரயஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் போது ஏற்படும். நிறைய பேருக்கு வேலை இல்லாம வீட்டுல இருக்கிறது, இது சார்ந்த குழப்பங்களும் ஏற்படும். அதனால பார்த்துட்டு இருக்க தொழில் உத்தியோகம் இதுல எதுவும் அவசரம் காட்டாம இருங்க. அதே மாதிரி தொழில்ல இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமான விஷயங்கள்ல அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. யாரை நம்பியும் எந்த ஒரு விஷயத்திலையும் இறங்காதீங்க. குறிப்பா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல இறங்க வேண்டாம். யாருக்கிட்டையும் பணத்தை கொடுத்து குறிப்பா ஏமாந்துராதீங்க. இந்த நேரத்துல நீங்க யாரை நம்பியும் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை ஒப்படைக்கவே கூடாது. அதுல ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. அதே மாதிரி எல்லா ஏஜ் கேட்டகரியில இருக்கவங்களும் சரி, ஹெல்த் வைஸ் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கிறது நல்லது. உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் இந்த இரண்டுலையுமே கூடுதல் அக்கறை செலுத்தணும். குறிப்பா இந்த டைம் பீரியட்ல கண் சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கோங்க. தலை, முகம் சார்ந்த விஷயங்கள் இதுலலாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கணும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு இந்த பாதத்துல ஏதாவது வலிகள் வரலாம். முட்டி, குதிகால், பாதம், கால் சார்ந்த பகுதி இதுலலாம் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தணும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு இடுப்பு சம்பந்தமான விஷயம், முதுகு சம்பந்தமான தொந்தரவுகள், இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கலாம். ஒரு சிலருக்கு தொண்டை பகுதி, காது சம்பந்தமான பிரச்சனைகள் இதெல்லாம் கூட ஏற்படலாம். இதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த இடங்களுக்கெல்லாம் பாவ கிரகங்களுடைய பார்வை சஞ்சாரம் இதெல்லாம் இருக்கு. அதனால இந்த இடங்கள்ல இந்த டைம் பீரியட்ல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. ஓவர் ஓவராலா இந்த சனி பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் மேஷத்துக்கு ஒரு மாற்றத்தை செய்யக்கூடிய சனி பெயர்ச்சி தான். அதுல எந்த மாற்றமும் நிச்சயமா கிடையாது. கவனத்தோட நம்ம டிராவல் பண்ணோம்னா நிச்சயமா நமக்கு பெரிய அளவுல பாதிப்புகள் இருக்காது. இந்த ஏழரை சனியில தெய்வ வழிபாடு தினமுமே இருக்க, பக்தியோட நம்ம நாட்களை கடத்துறது நல்லது. அறத்தின் பக்கமா இருக்கணும். எந்த ஒரு சின்ன விஷயமும் கூட அறத்தின் வழியா வர்றதுதான் நல்லது. மற்றவங்களுக்கு நம்ம நல்லவங்களா இருக்கணும்னு நினைப்போம், ஓகே. ஆனா நம்ம மனசளவுலையும் உண்மையாவே இந்த காலகட்டத்துல நல்லவங்களா இருக்கணும். ஏன்னா ஒரு விஷயத்த பண்ணிட்டு நம்ம மனசாட்சி உறுத்தக்கூடாது, இப்படி பண்ணிட்டோமே அப்படின்னு. அந்த அளவுக்கு நல்லவங்களா இருக்கணும் இந்த காலகட்டத்தில். அப்படி இருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்தவித பாதிப்புகளும் இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் இருக்காது. பொதுவாகவே மேஷம் செவ்வாயுடைய ராசி, ஒரு போர்க்குணம் கொண்ட ராசி. கோடி ரூபாய் கொடுத்தாலும் பெருசா தப்பு பண்ண மாட்டாங்க. ஆனா இப்ப இருக்க சூழ்நிலை அப்படியே உங்க மைண்டை கொஞ்சம் மாத்தும். அந்த நெகட்டிவான விஷயங்கள் நம்மள சின்னதா ஏதாவது தப்பு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சிந்தனையை கொண்டு போகும். அதனால நம்ம சிந்தனைகளில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கணும், அறத்தின் பக்கமா இருக்கணும். இதுதான் சிறந்தது. இந்த ஏழரை சனி காலகட்டத்துல முடிஞ்ச வரைக்கும் உணவு தானம் நிறைய பண்ணுங்க. நீங்க எந்த அளவுக்கு உணவு தானம் பண்றீங்களோ அந்த அளவுக்கு ஏழரை சனியுடைய தாக்கம் டோட்டலா குறையும். பசியோட வாடி இருக்கும் ஜீவராசிகள், பசியோட வாடி இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாருக்குமே உங்களால முடிஞ்ச சின்ன உதவி, சின்ன உணவு தானம், ஒருவேளை உணவு வாங்கி கொடுத்தீங்கன்னா கூட போதும், அது நிச்சயமா உங்களுக்கு கோடி புண்ணியத்தை பெற்றுக் கொடுக்கும். அதே மாதிரி இஷ்ட தெய்வ வழிபாடு தினமுமே பண்ணுங்க. முடிஞ்சவங்க குலதெய்வ வழிபாடு பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதே மாதிரி உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் வழிபாடு, விநாயக பெருமான் வழிபாடு, சிவாலய வழிபாடு செய்யறது, இது எல்லாமே உங்களுக்கு நல்ல மன அமைதியை பெற்றுக் கொடுக்கும். தெய்வ நம்பிக்கை அதிகம் உடையவங்க நிறைய ஆலய தரிசனம் செஞ்சுட்டு ரிலாக்ஸா இருந்துட்டு வாங்க. அது உங்களுக்கு மன தெளிவை கொடுக்கும். மற்றபடி யூஷுவல் நீங்க ஹெல்த் வைஸ் கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். நல்ல ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுங்க. மனசுல எதையும் நினைச்சு கவலைப்படாதீங்க. கோச்சாரம்ங்கிறது கொஞ்சம் தற்காலிகமானது, தற்காலிகமான பிரஷரை கொடுக்கும். இந்த பிரஷர் தான் நம்மளை முன்னேற்றம். அதையும் நம்ம மனசுல வச்சுக்கணும். அதனால தேவையில்லாத விஷயம், அன்வான்ட் விஷயங்களை எல்லாம் நினைச்சு ரொம்ப மனசுல போட்டு குழப்பிட்டு கவலைப்பட்டுட்டு இருக்காதீங்க. அதே மாதிரி ரொம்ப முக்கியமா ஏழரை சனி ஸ்டார்ட் ஆயிடுச்சு, இனிமே நமக்கு எல்லாமே நெகட்டிவா தான் இருக்கும் அப்படின்னு இந்த மாதிரி நெகட்டிவா நினைச்சு கவலைப்படாதீங்க. ஏழரை சனி நிச்சயமா நமக்கு வளர்ச்சியை தான் கொடுக்குமே தவிர ஒருபோதும் வீழ்ச்சியை கொடுக்காது. பின்வாங்கிறது எல்லாமே நிச்சயமா பாயத்துக்கு தாங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. சில சமயங்கள்ல நம்ம பின்வாங்கி பாயறதுக்கான நிலைமை வரும். அதனால இந்த ஏழரை சனி காலகட்டத்துல நம்ம நிச்சயமா பின்வாங்கணும். டைம் வரப்ப கரெக்டா பாயறதுக்கு நம்ம தயாராகவும் இருக்கணும். அதனால ஏழரை சனி வந்துருச்சுன்னு நினைச்சு யாரும் கவலைப்படாதீங்க. ஏழரை சனியில தான் நம்ம நிறைய விஷயங்களை புரிஞ்சுக்க முடியும், தெரிஞ்சுக்க முடியும். இதெல்லாம் நம்ம வீட்டுல இருக்க பெரியவங்களை, வயது மூத்தவர்களை கேட்டாலே நிறைய சொல்லுவாங்க. குறிப்பா டீனேஜ்ல உள்ளவங்க ரொம்ப கவலைப்படாதீங்க. உங்க வாழ்க்கையை நோக்கி டிராவல் பண்ணிட்டே இருங்க. அது நல்ல மாற்றத்தை நிச்சயமா கொடுக்கும். இரண்டாம் சுற்று ஏழரை சனியை சந்திக்கிறவங்களுக்கு ஒரு மாதிரி கலக்கமான மனநிலை இருந்தாலும் நல்ல வளர்ச்சி நிச்சயமா இருக்கும். மூன்றாம் சுற்றுல உள்ளவங்க ஹெல்த்ல மட்டும் கொஞ்சம் கேர் எடுத்துக்கோங்க. மற்றபடி நீங்க செய்யணும்னு நினைக்கிற விஷயங்களை ஆஸ் யூஷுவல் நீங்க செய்யலாம். ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்கு நிறைய அனுபவ பாடங்கள் இருக்கு. லைஃப்ல நிறைய விஷயங்களை நீங்க பார்த்திருப்பீங்க.
உங்களுக்கு தெரியாத விஷயம்னு ஒன்றும் கிடையாது. ஆனாலும் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் இது ரெண்டுத்துலையுமே கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா கேர் எடுத்துக்கிறது, பராமரிக்கிறது நல்லது. தேவையில்லாத ப்ரெஷர் எல்லாம் உங்களுக்குள்ள தூக்கி போட்டு உங்களை ரொம்ப அலட்டிக்க வேண்டாம். அதில் மட்டும் நீங்க கொஞ்சம் கேர் எடுத்துக்கோங்க. மற்றபடி நீங்க செய்யணும்னு நினைக்கிற விஷயங்களை பண்ணுங்க. அதுக்கான அனுபவங்கள் உங்களுக்கு ஆல்ரெடி இருக்கு. ஓவராலா இந்த ஏழரை சனியை நம்ம பக்தி, நிதானம், பொறுமை, அடக்கம் இது சார்ந்த விஷயங்களை பயன்படுத்தி கடந்து வரணும். அதுக்கு இந்த உணவு தானமும் தெய்வ வழிபாடும் பிரார்த்தனைகளும் நல்ல ஒரு ரெமெடியா இருக்கும். கொஞ்சம் மனசு சரியில்லைன்னும் போது கோவில் குளங்களுக்கு போயிட்டு வாங்க, கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு முடியும் போது உணவு தானம் பண்ணுங்க. அது நிச்சயமா நமக்கு நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அதே மாதிரி சுயஜாதகத்துல தசாபுத்தி சம்பந்தமான விஷயங்கள்லையும் ஒரு கிளாரிட்டி கண்டிப்பா உங்களுக்கு இருக்கணும். ஏழரை சனியில எந்த தசா எந்த புத்தி நடக்காம இருக்கிறது நல்லதுன்னு பார்த்தோம்னா, சனி தசாவோ சனி புத்தியோ நடக்காம இருக்கிறது நல்லது. உங்க சுயஜாதகத்துல சனி தசாவோ சனி புத்தியோ நடக்கிறவங்க கொஞ்சம் கூடுதல் கவனமா இருந்துக்கிறது நல்லது. எக்ஸ்ட்ரா கேர் வேணும். அடுத்து மெயினா பார்த்தோம்னா நம்ம லக்னத்துக்கு 3, 6, 8, 12 பாதகாதிபதி மாரகாதிபதி இந்த ஸ்தானங்களுடைய அதிபதிகளுடைய தசா நடக்காம இருக்கிறது நல்லது. ஒருவேளை இந்த அசுபஸ்தானங்களுடைய தசா நடக்குதுன்னா அவங்களுமே இந்த ஏழரை சனியில கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கணும், கவனம் செலுத்திக்கணும். மற்றபடி உங்களுக்கு சுப தசா நடக்குது, அதாவது லக்ன சுபருடைய தசா, லக்னாதிபதியுடைய தசா, யோகாதிபதியுடைய தசா, இப்படி சுபமான தசா நடக்குது அப்படின்னா, ஒரு யோகமான தசா நடந்தா இந்த ஏழரை சனி நிச்சயமா உங்களுக்கு எந்தவித பாதிப்புகளையும் பெரிய அளவுல கொடுக்காது. ஒரு மாதிரி மன ரீதியான ஒரு சில தாக்கங்களை மட்டும் கொடுக்குமே தவிர நல்ல மாற்றத்தையும் நல்ல வளர்ச்சியையும் கொடுக்கும். தசாபுத்தி கொஞ்சம் வீக்கா இருக்கவங்க மட்டும் ஏழரை சனியில கவனம் செலுத்திக்கணும், நிதானமா இருக்கணும், எதுலையும் அவசரம் காட்டாம இருக்கணும். அதுலயும் உங்க ஜனன கால ஜாதகத்தை ஜோதிடர்கிட்ட ஒரு முறை கொடுத்து என்ன தசாபுத்தி நடக்குது, இப்போ உங்களுக்கு ஃபேவரா இருக்குமா இல்ல அன்ஃபேவரா இருக்குமாங்கிறத ஒரு முறை கிளாரிஃபை பண்ணிட்டு உங்க முக்கியமான மாற்றங்கள், முக்கியமான முடிவுகளை நீங்க எடுக்கிறது, செயல்படுத்துறது நல்லது. ஏன்னா ஏழரை சனி ஸ்டார்ட் ஆயிடுச்சு, எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணி வைக்கணும் அப்படின்னு ஒரு சிலர் தப்பா கணக்கு பண்ணி வச்சிருப்பாங்க. உங்க சுயஜாதகத்துல தசாபுத்தி ஃபேவரா இருந்தா எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம நார்மலா நிச்சயமா செயல்படுத்தலாம். தசாபுத்தி சரியில்லைன்னா தான் நம்ம சில விஷயங்கள்ல கொஞ்சம் காலம் தாழ்த்தி பண்றது நல்லது. அதனால உங்க தசாபுத்திக்கு ஏத்த மாதிரி உங்க முக்கியமான மாற்றங்களை நீங்க பிளான் பண்ணிக்கிறது நல்லது. மற்றபடி இந்த கோச்சாரத்தை ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கோங்க. கோச்சாரத்தை பார்த்துட்டு எல்லாம் நெகட்டிவா இருக்குன்னு யாரும் தயவு செஞ்சு வருத்தப்பட வேண்டாம். கோச்சார ரீதியா கிரகங்களுடைய சஞ்சாரத்தை பொறுத்து இந்த பலன்கள் வழங்கப்பட்டிருக்கு. அது உங்க ஜனன கால ஜாதகத்துக்கும் தசாபுத்திக்கும் ஏற்ப நிச்சயம் மாறுபடும். அதை எப்பவும் மறக்க வேண்டாம். ஓவராலா இந்த சனி பெயர்ச்சி நம்ம எல்லாருக்குமே ஒரு சிறப்பான மாற்றத்தையும் சிறப்பான வளர்ச்சியையும் சிறப்பான புரிதலையும் ஏற்படுத்தி கொடுக்கட்டும். இறைவன் எல்லா அருளையும் உங்களுக்கு கொடுத்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை உங்களுக்கு கொடுக்க நானும் இறைவன் கிட்ட பிரார்த்திக்கிறேன். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.